லாங் ஸ்டாண்டிங் அவர் ஜாப் உள்ளவங்களுக்கான வீடியோ தான் இது. போலீஸ்மேன், டீச்சர்ஸ் இந்த மாதிரி ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கவங்களுக்கான வீடியோ. இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும்னா leg pain, back pain, varicose vein இந்த மாதிரிலாம் வரலாம். இவங்களுக்கு இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா ஷாக் அப்சார்ப்ஷன் குஷன் வச்ச ஷூஸ் யூஸ் பண்ணலாம். Heel up exercise fifty times per day பண்ணலாம். If possible two to three times கூட பண்ணலாம். லெக் ஸ்ட்ரெச்சஸ் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்க பண்ணணும். இதனால் இவங்களோட லெக் பெயின் குறையும், ப்ளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும். இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி வேரிகோஸ் வெயின் இருந்துச்சு, டாக்டர் ரெஃபர் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ரெஷன் ஸ்டாக்கிங்ஸ் போடணும். அப்புறம் ஒரு நாளைக்கு wall leg up pose exercise வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணணும் இவங்கெல்லாம். இதெல்லாம் பண்ணுறதுனால இம்ப்ரூவ் ஆகும், ப்ளட் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் ஃபர்தராக எதுவும் காம்ப்ளிகேட் வராமல் பார்த்துக்கலாம். Thank you.